நட்சத்திர பொருத்தம் பார்த்துக்கும்போது அடுத்து நம்ம வந்து லக்ன பொருத்தம் ராசி பொருத்தம் அப்படின்றத பார்க்கலாம். லக்னம் பார்த்திங்கன்னா இப்போ மேஷ லக்னம் இல்லை மேஷ ராசி அவங்க இருக்கிறவங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்ற லக்னமோ ஆறு எட்டு பன்னெண்டு ராசியோ இருக்கக்கூடாது திருமணத்துக்கு. அதாவது மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கன்னி, விருச்சகம், மீனம் இந்த லக்னம் இந்த ராசி இது இணைக்கக்கூடாது. அதாவது லக்னமாக இருக்கிறவங்களுக்கு லக்னம் இணைக்கக்கூடாது, ராசியாக இருக்கிறவங்களுக்கு ராசி இணைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இது வந்து மேஷன்றது நெருப்பு ராசி. நெருப்பு ராசியை காற்று ராசியோடு இணைக்கலாம், இல்லை நெருப்பு ராசியோடு இணைக்கலாம். நெருப்பு ராசி அப்படின்னா மேஷம், சிம்மம், தனுசு இது மூணும் வந்து நெருப்பு ராசி. மிதுனம், துலாம், கும்பம் இது மூணும் வந்து காற்று ராசி. இதை இணைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் திருமணத்துக்கு. மற்றபடி ரிஷபம், கடகம், மகரன்றது மத்தியமம். அதாவது ஜாதகம் நல்லா இருந்தால் அதையும் இணைச்சிக்கலாம். இணைக்கக்கூடாதது கன்னி, விருச்சகம், மீனம்.